என்னுடைய பார்வைக்கு சரியான ஒரு விஷயம் மற்றவங்களோட பார்வைக்கு வேறு மாதிரி இருக்கும். என்னோட Point Of View சரினா நாங்கள் மற்றவங்கள்ட்ட Point Of Viewவை நினச்சி கவலைப்பட தேவையில்ல. சில நேரம் மற்றவங்கள்ட்ட Point Of Viewவை பற்றி நாங்கள் தவறாக யோசிப்போமா இருந்தால் நம்மளோட வேலையை நாங்கள் சரியாக செஞ்சுக்க முடியாது. ஏன்னா அது தவறு அப்படின்னு நாங்கள் யோசிக்கிற நேரம் நாங்கள் குழப்பம் அடைவோம், தடுமாற்றம் அடைவோம். சில நேரம் எங்கள் வேலைகளை செய்துக்கிறதுக்கு கஷ்டமாக கூட இருக்கும். அப்போ ஒரே விஷயத்த பல பேர் பார்க்குற நேரம் ஒவ்வொரு பேரோட கண்களும் வேறு மாதிரி அதை பார்க்கும். அப்போ எல்லாத்தையும் நாங்கள் அவங்களோட இடத்துக்கு போயிட்டு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் எங்களோட வேலைகளை செய்கிறதுக்கு அது தவறானது அப்படின்ட்டுன்னு நாங்கள் எடுத்துக்கிட்டோமா இருந்தால் எங்களோட வேலைகளை நாங்கள் இலகுவாக செய்ய முடியாது. அப்போ ஓலாஸ் Point Of View வந்து ஓகே அப்படின்னு நாங்கள் எடுத்துக்கிட்டோமா இருந்தால் அதுதான் எங்களுடைய வெற்றிக்கு அறிகுறியாக இருக்கும். என்ன நண்பர்களே, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.